Hi friends, welcome to Bakkiyam creational channel. உங்களை அன்போடு வரவேற்கிறது. நம்ம சேனலில் தையல் வீடியோ போட்டிருக்கோம். தையல் வீடியோ பிடிச்சிருந்தா, நம்ம வீடியோஸ் எல்லாம் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போவோம். இப்போ வந்து நான் வந்து ப்ளவுஸ் கட்டிங் வந்து எப்படி நம்ம நாற்பது இன்ச்சு பாடி சுற்றளவுக்கு மெஷர்மெண்ட் எடுக்கிறது அப்படிங்கிறது தான் நான் வந்து படமாக போட்டிருக்கேன் பாருங்கள். இது கழுத்தளவு, இது கையளவு. அப்படியே வந்து நம்மளுக்கு முன்பக்க கிராஸ் அந்த டாட் போடுவோம் இல்லையா, மூணு டாட்டு, அதுக்கான கிராஸு. அப்புறம் ஷோல்டர்லேருந்து உயரத்துலேருந்து நம்ம ஒரு டாட் போடுவோம் இல்லையா, அந்த பட்டிக்கிட்ட அந்த டாட்டு, கப் சைஸ் டாட்டுன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த டாட்டு. அப்படியே நேராக வந்தோம்னா ஸோ நம்ம ஆம்கோல்லேருந்து இடுப்பு இறக்கம், அப்புறம் கையோட அளவு, கையோட அளவுக்கு அந்த இடத்துக்கிட்ட நம்ம ஆம்கோலுக்கு நேராக நம்ம ஒரு அந்த டாட் ஒன்று வரும் இல்லையா, அப்போ மூணு டாட்டுக்கான படமும் நம்ம போட்டுக்கிட்டோம். இதில் வந்து நம்ம லைட்டாக ஒரு கவர் தட்டு வேறு எடுக்கணும். அதுக்காக தான் அந்த கையை வச்சு நான் காட்டுறேன். இப்போ பாருங்கள், நம்ம அளவுகள் கரெக்டாக எடுத்து போட்டுக்கிட்டோம். இப்போ வந்து பாருங்கள், இதை எப்படி நம்ம மெயின் கிளாத் போட்டு நம்ம கட் பண்ணுறது. இப்போ இது லைனிங் தான். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கை பாருங்கள், கைக்கு வந்து மடித்து போட்டு நான் அந்த வாக்கில் எடுத்துக்கிட்டேன், அகலத்தில் அந்த பட்டி பக்கம், அதாவது கரபாகத்தில் எடுத்துக்கிட்டேன். இந்த ப துணி மீதம் இருக்கிறத வந்து நம்ம வந்து கிராஸ் பட்டிக்கும் முன்பக்க கிராஸ் பட்டிக்கும் நெஞ்சு பட்டிக்கும் நம்ம பட்டன் பட்டி ஊக்கு பட்டி வைப்போம் இல்லையா, அதுக்கும் நம்ம வச்சுக்கலாம். அது மாதிரி அளவுகளை வந்து நம்ம கரெக்டாக இப்போ எடுத்துக்கிட்டோம். இப்போ பாருங்கள், நான் வந்து மே லைனிங்கில் வந்து அளவு ஏற்கனவே போட்டு வச்சுருக்கோம் இல்லையா, அதனால் ஃபஸ்ட்டு வந்து நான் வந்து கழுத்து பக்கம் கட் பண்ணிக்கிட்டு இருக்கேன் பாருங்கள். ரவுண்டு நெக்கு தான் அது, அதனால் கழுத்து பக்கம் நான் கட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். நம்ம படம் வரையும் போதே நம்ம வீடியோ எடுக்கலாம் அப்படின்னா எனக்கு அது வாட்டப்படலை, அதனால் படத்தெல்லாம் வரைஞ்சிக்கிட்டு கட் பண்ணுவோம் அப்படின்ட்டு இப்போ நான் வந்து கட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். கழுத்து ரவுண்டு நெக்கும் கட் பண்ணியாச்சு, கை பக்கமும் கட் பண்ணியாச்சு. இப்போ இறக்கம், இடுப்பு இறக்கத்தை கட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இப்போ நம்மளுக்கு பின்பக்க அளவு எடுத்தாச்சு. இப்போ முன்பக்கத்தை நம்ம கட் பண்ணணும். முன்பக்கம் வந்து எப்படி கட் பண்ணணும்னா, நம்ம வந்து தனித்தனியாக வெட்டினோம்னா நம்மளுக்கு பிட்டு பிட்டாக போயிடும். அதுக்காக இப்போ கீழே அந்த இடுப்பு கிராஸ் பக்கம் வருது இல்லையா, இடுப்பு பட்டி அந்த பக்கம் ஃபஸ்ட்டு வெட்டிக்கிறோம். நம்ம தான் படம் வரைஞ்சிட்டோம் இல்லையா, அப்படியே நேராக இப்போ வெட்டிக்கிட்டு இருக்கேன் பாருங்கள். இது வந்து நம்மளுக்கு இடுப்பு சைடு வந்து இப்போ கை வெட்டுறேன். கை வெட்டும்போது, கை பக்கம் வெட்டும்போது நம்ம கவனமாக வெட்டணும். அப்படியே கவர் தட்டு கொஞ்சம் நம்ம எல்லாத்தையும் வெட்டிட்டு அதுக்கப்புறம் எடுத்துக்கலாம். அப்புறம் கழுத்து பக்கம், கழுத்து பக்கம் இது மாதிரி, இது கழுத்து பக்கமும் ரவுண்டு ஷேப்பில் தான் நம்மளுக்கு வரும். அதனால நான் கழுத்து பக்கமும் வெட்டிக்கிட்டேன் பாருங்கள். இப்போ பின்பக்கமும் ரெடி ஆயிருச்சு, முன் பக்கமும் நம்மளுக்கு ரெடி ஆயிருச்சு.
இது தைக்கும் இந்த லைனிங் வந்து நம்ம தைக்கிறோம் அப்படிங்கும்போது நம்ம கட்டிங் கரெக்டாக இருந்தால் தான் நம்மளுக்கு வந்து தைக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். அதனால தான் நம்ம வந்து
இப்போ நம்ம பின்பக்கமும் முன்பக்கமும் வெட்டி முடித்தாச்சு. அடுத்து நம்ம வந்து கை வெட்டணும். கையை வெட்டிட்டு கை வந்து நம்ம ஏற்கனவே நான் உங்கள்கிட்ட படம் போட்டு காட்டியிருக்கேன் பாருங்கள், அந்த அளவுக்கே மடித்து போட்டுக்கிட்டு அந்த எக்ஸ்ட்ரா இருக்க கிளாத்தை வெட்டிட்டு இப்போ கை பீஸ் வந்து நான் எப்பயுமே நேராக தான் கட் பண்ணுவேன். லைனிங் கிளாத்துங்கிறதுனால நேராக கட் பண்ணுவேன். அதுவே சாதா ப்ளவுஸ்னால் உடனே கட் பண்ணிடுவேன். இப்போ இது மாதிரி நம்ம வந்து மெயின் கிளாத்தை வச்சு தச்சுக்கிட்டு தச்சு பெரட்டி ஊசி இடத்தை எல்லாம் போட்டுக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து தைக்க வேண்டியது தான். இப்போ நான் இடுப்புக்கான அந்த கிராஸ் பட்டி வெட்டுறேன் பாருங்கள். கிராஸ் பட்டி வந்து நம்மளுக்கு எவ்வளோ பெரிய ப்ளவுஸாக இருந்தாலும் நம்ம உயரம் வந்து அஞ்சு இன்ச்சு வச்சு நாலு இன்ச்சு சென்ட்ரு பாயிண்ட் எடுத்து தான் நம்ம கிராஸ் வெட்டணும். அது மாதிரி நம்ம கிராஸ் பட்டியும் வெட்டி எடுத்துக்கிறணும். சின்ன ப்ளவுஸ்னால் சின்னதாக எடுத்துக்கிறணும். பெரிய ப்ளவுஸ்க்கான அளவு தான் நான் சொன்னேன். அஞ்சு இன்ச்சு உயரம் வச்சு நம்ம கிராஸ் வந்து சென்டரில் வரும்போது நாலு வந்துச்சுன்னா நம்ம தச்சு முடிய மூணு இன்ச்சு அளவு தான் நம்மளுக்கு கிடைக்கும். ஏன்னா பிசுறுகள் உள்ளே போகிற மாதிரி தான் நம்ம தைப்போம் லைனிங் ப்ளவுஸில். அதுக்காக நம்ம கொஞ்சம் அளவு வந்து அதிகமாக வச்சு தான் நம்ம வெட்டிக்கிறணும். இப்போ பாருங்கள், நான் கிராஸ் பட்டியும் வெட்டுறேன். நம்ம இது மாதிரி வெட்டினோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து ப்ளவுஸ் தைக்கும்போது ஈஸியாக இருக்கும். நல்லா நம்ம எப்படி லைனிங் கொடுத்து பெரட்டுறதுங்கிறத நான் தைக்கும்போது உங்கள்கிட்ட சொல்கிறேன். இப்போ வந்து நம்ம இந்த கிளாத்தெல்லாம் வந்து மெயின் கிளாத்தில் வந்து லைனிங் வெட்டியிருக்கோம் இல்லையா, மெயின் கிளாத்தை போட்டுக்கிறோன்ட்டு போட்டிருக்கேன் பாருங்கள். கை போட்டிருக்கேன், பின்பக்கம் முன்பக்கம் போட்டிருக்கேன், கிராஸ் பட்டி போட்டிருக்கேன். இவங்களை நம்ம கட் பண்ணிக்கிறோம். இது கட் பண்ணிவிட்டு இது எப்படி நம்ம ப்ளவுஸ் தைக்கணுங்கிறதையும் நான் உங்களுக்கு வீடியோவாக போடுறேன். இப்போ இந்த வீடியோ கட் பண்ணியாச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வணக்கம்.